I P S finance நேயர்களுக்கு வணக்கம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஏழு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒண்ணுல நிறைவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்பது புள்ளிகள் அதிகரிச்சு எழுவத்தொன்பதாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறுல நிறைவடைஞ்சிருக்கு. இன்னைக்கு இந்த மார்க்கெட் நிலவரத்தை பத்தியும் வரும் வாரம் ஃபுல்லா மார்க்கெட் எப்படி இருக்குங்கிறத பத்தியும் நாகப்பன் சார் கிட்ட விரிவா பேசிடலாம் வாங்க. சார் வணக்கம் சார்.
மாலை வணக்கம் Sibi.
Yes sir. Nifty Sensex, அது நிஃப்டி மைனஸ் ஆறு, சென்செக்ஸ் பிளஸ் ஒன்பது, ரெண்டுமே சிங்கிள் டிஜிட் தான்.
ஆமா
ஆனா ஒன்னு மைனஸ் ஒன்னு பிளஸ், ஆனா கிட்டத்தட்ட அது ஃபிளாட்டு தான் சார். இப்படிலாம் நடந்திருக்கா சார் மார்க்கெட்ல?
ஆமா இல்ல, இது மாதிரி வரும். இந்த ஒரு ஒரு ஐம்பது பாயிண்ட்ல இருந்து ஒரு எழுபது பாயிண்ட்டுக்குள்ள கூட, அதாவது சென்செக்ஸ் வந்து அதிகமா இருக்கும், நிப்டி கொஞ்சம் குறைவா இருக்கும் மாறுதல்கள். அது மாதிரிலாம் வரும். ஏன்னா அது ஒரு பெரிய ஒரு இதா நம்ம எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய காம்போசிஷன் வேற இல்லை.
ஓகே.
இதுல ஐம்பது பங்குகள், அது முப்பது பங்குகள். ஸோ அதுல அந்த வித்தியாசம் வரத்தான் செய்யும்.
இது வெள்ளிக்கிழமைக்கும் இப்பயும் பார்க்குறப்ப அப்படியே ஸ்டேபிளா இருக்க மாதிரி தான் இருக்கு.
ஆமா, ட்ரம்ப் எலெக்ஷன் வந்தது, சைனா ஸ்டிமுலஸ், அப்புறம் ஃபெடரல் ரேட் கட்டு, இந்த மாதிரியான மூன்று விஷயங்களால புதனும் வியாழனும் வந்து எக்ஸ்ட்ரீம் வாலட்டாலிட்டி இருந்ததை பார்த்தோம்.
அது காரணம் என்ன சார்?
வெள்ளி என்றே வந்து மார்க்கெட் கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து புதுசா வரக்கூடிய அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு, அதற்கு பிறகு அவங்க அமெரிக்கால என்ன மாதிரியான பாலிசி நடவடிக்கைகளை கொண்டு வர போறாங்க ஆக்சுவலா, இதெல்லாம் தெரியறதுக்கு இன்னொரு ரெண்டு மூணு மாசமே ஆகும் கிட்டத்தட்ட. ஸோ அது வரைக்கும் வந்து பெரிய மாறுதல்கள் வந்து அதன் காரணமா இருக்காது. அதனால இது ஒரு expected sideways movement before again ஒரு ரிவர்ஸ் ஆகி இது கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத தான் நான் பார்க்கிறேன். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம்
இதே ட்ரெண்ட் இந்த வாரம் முழுக்க இருக்குங்களா?
பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட் அல்லது கொஞ்சம் டவுன்வர்ட் மூவ்மெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்டாக்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஸ்டாக்ஸ் கிட்ட வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஒரு ஒரு எண்ணூத்தம்பது எண்ணூத்தி அறுபது ஸ்டாக்ஸ் தான் வந்து அட்வான்ஸ் ஆயிருக்கு. ஸோ அதுவுமே ப்ராடர் மார்க்கெட்டுமே வீக்கா இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடிகிறது. இண்டெக்ஸ்லயும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா இண்டெக்ஸுமே வந்து ப்ராடர் இண்டெக்ஸுமே வந்து நெகட்டிவா இருக்குது. செக்டார் வைஸ் பாத்தீங்கன்னா கூட இந்த ஃபினான்ஷியல் சர்வீசஸ்ன்னு சொல்லக்கூடியது ஐடி, பிஎஸ்யூ பேங்க்ஸ், இந்த பிரைவேட் பேங்க்ஸ், இந்த ரெண்டு மூன்று துறைகளை தவிர எல்லாமே இன்னைக்கு இறக்கத்துல தான் இருந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
ஏசியன் பெயிண்ட் மட்டும் இன்னைக்கு எட்டு பர்சன்ட் வந்து குறைஞ்சிருக்கு சார். ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்குங்களா?
அவங்களுடைய ரிசல்ட்ஸ் வந்தது. அந்த ரிசல்ட்ஸ் வந்து எதிர்பார்த்த அளவு இல்லை, எதிர்பார்த்த அளவு இல்லைன்னு கூட சொல்ல முடியாது, கொஞ்சம் சுமாராகவே, அதாவது மோசமா இருந்ததுன்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு இருந்தது. அந்த வேல்யூவேஷன்ஸ் எப்போதுமே ரொம்ப ஹை. அதோடு இந்த வேலை இப்ப இந்த ரிசல்ட்ஸும் இப்படி இருந்த உடனே அது வந்து சேர்ந்துக்கிட்டு, அதாவது ஒப்பீட்டு அடிப்படையில பார்த்தோம்னா இதே துறையில இருக்கக்கூடிய ஒரு பர்ஜர் பெயிண்டோ, கன்சாய் நெரோலாக்கோ, அக்ஸோ நோபல், இண்டிகோ பெயிண்ட்ஸ் இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்க ஒரு ரெவென்யூ குரோத் கூட, ரெவென்யூ குரோத் இல்லை இவங்களுக்கு, ரெவென்யூ டி குரோத் ஆயிருக்கு ஃபைவ் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சேல்ஸ் விற்பனை குறைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க, வளர்ச்சி இல்லை. அப்ப லாபம் எல்லாமே அதுல மாடரேட் ஆயிருக்கிறதுனால அந்த ஹையர் எப்போதுமே ஒரு ஹையர் வேல்யூவேஷன்ல இருந்தது, அது இப்ப மாடரேட் ஆக ஆரம்பிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
Q two result Asian Paint பத்தி சொன்னீங்க. வேற ஏதாவது ரிசல்ட் ரிலீஸ் ஆயிருக்குங்களா?
அதை பத்தி பேசுறதுக்கு முன்னால இந்த ஏஷியன் ரிசல்ட்ஸுடைய பாதிப்பு எங்கெல்லாம் வருதுங்கிறத பாருங்க. நீங்க எல்சிட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஒரு நிறுவனம் ஞாபகம் இருக்கா? நீங்க வந்து ரெண்டு லட்சம் ரூபா இருக்கு, மூணு லட்சம் ரூபாய் இருக்குன்னு நம்ம பேர்.
ஆமா சார். ஆமா, ஒரு ரூபா போட்டிருந்தா அவ்வளோ வந்திருக்கும் அப்படின்ட்டு.
ஆமா, அந்த நிறுவனத்தினுடைய பங்குகளுடைய விலை பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு பெரிய வீழ்ச்சியை வந்து சந்திச்சது. காரணம் என்னன்னா அவங்களுடைய மெயின் இன்வெஸ்ட்மெண்ட்டே வந்து Asian Paints பங்குகளை தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து விழுந்ததுனால இன்னைக்கு அந்த பங்கினுடைய விலை ஒரே நாள்ல பதினாறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணு ரூபா விழுந்து, அதாவது அஞ்சு பர்சன்ட் விழுந்து, லோயர் சர்க்கியூட்னு சொல்றோம் இல்லையா, விற்பவர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய லெவல்ல வாங்குபவர்கள் யாரும் இல்ல யாரும் இல்லாத ஒரு சூழல்ல இன்னைக்கு இருந்தது பார்க்க முடிந்தது. மற்ற முடிவுகள்னு பார்க்கும் பொழுது மேலும் இன்னும் சில முடிவுகள் இன்னைக்கு வர இருக்கு. Bank of India, Britannia, Hindalco, N M D C, O N G C, அப்புறம் பீட்சா இப்போ நம்ம ஆர்டர் பண்றோம் இல்லையா, ஜூப்ளியன்ட் அந்த டெலிவரி கம்பெனி ஜூப்ளியன்ட் ஃபுட் அந்த நிறுவனம், இது எல்லாமே வந்து வெளிவர இருக்கிறது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா three M India, Bosch, Zydus இந்த மாதிரி நிறுவனங்களுடைய முடிவுகளும் வெளிவர இருக்கிறது.
ஐபிஓ பொறுத்த வரைக்கும் சார், இது ஐபிஓ ஸ்விக்கி ஐபிஓட நிலைமை எப்படி சார் இருக்கு? ஏதோ வந்து அவங்கள்ட்ட விளக்கம்லாம் கேட்க போறதா சொல்லியிருந்தாங்க.
ஆமா,
அவங்க ஏதாவது விளக்கம் கொடுத்துருக்காங்களா?
ஸ்விக்கியை பொறுத்த வரைக்கும் ஐபிஓ அஃப்கோர்ஸ் லாஸ்ட் வீக்கே முடிஞ்சிருச்சு. அது விரைவில் லிஸ்ட் பண்ண போறாங்க. அதுக்கு முன்னால வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ரெய்ட்லாம் வந்து அது வந்து ஒரு ரொட்டீன் மேட்டர், நாங்கள் வந்து பயப்பட வேண்டியதில்லை, நாங்கள் எல்லா we are extending all possible cooperation, அது சுமூகமா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கிளாரிஃபிகேஷன் இஷ்யூ பண்ணியிருக்காங்க அவங்க. அதனால அது எப்படி அவுட்கம் என்னங்கிறத நம்ம பார்க்கணும்.
ஜொமேட்டோ வந்து இது புதுசாக ஃபுட் ரெஸ்கியூலாம் நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க சார். அதனால அதோட பங்குகள் விலை ஏற வாய்ப்பு இருக்கா?
ஆமா, அது பெரிய பாதிப்பு உடனடியாக ஏற்படுத்தும்னு எனக்கு தோணலை. ஆனால் அது ஒரு பாசிட்டிவான சென்டிமெண்டா பாக்குறேன். அந்த நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபுட் ரெஸ்கியூன்னு சொல்றது என்னன்னா, யாராவது இப்ப நம்ம ஆர்டர் பண்றோம், அப்புறம் லாஸ்ட் மினிட்ல அதை கேன்சல் பண்றோம், அந்த ஃபுட் வேஸ்டா போயிடுது. அப்படி வேஸ்டா போகாம இருக்கிறதுக்கு அந்த நிறுவனத்துக்கு நஷ்டம், ஏதோ ஒரு பணத்தை பிடிச்சா கூட ப்ராப்ளம் இருக்கு. அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, ஜொமேட்டோ அந்த ரெஸ்டாரண்ட்ஸுக்கு ஒரு சின்ன காம்பன்சேஷன் கொடுக்குறோம் அந்த கேன்சல் ஆகிற ஃபுட்டுக்கு. அதே ஃபுட்டை வந்து வேற யாராவது திரும்ப வாங்கினாங்கன்னா, கேன்சல்டு ஃபுட்டை யாராவது வாங்கினாங்கன்னா, அப்ப அதுக்கு ஒரு விண்டோ இருக்கும்னு நினைக்கிறேன், அதை பார்க்கணும் நம்ம. அப்ப அதுல part of the new order will also go to the restaurant, so that அந்த ரெஸ்டாரண்ட்டுடைய லாஸ் வந்து பெருசா அவங்களுக்கு வராது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது it will be very interesting to watch. இது நடைமுறையில இது எப்படி சாத்தியமாகுது? ஏன்னா ஏற்கனவே இவங்களை ஃபுட் டெலிவரி ஆப்ஸை பத்தி கம்ப்ளைண்ட் என்னன்னா, வழியில சாப்பிட்டு வர்றாங்க அல்லது ஓப்பன் ஆயிடுது கொட்டிடுதுன்னா முதல்ல வந்தது, இப்ப சமீப காலத்துல இல்ல. பட் இந்த மாதிரி வந்து கேன்சல்டு ஆர்டருங்கும் பொழுது அது அந்த என்ன டைம் பவுண்டா எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்கிறத நம்ம பார்க்கணும்.
இந்த லாப நஷ்ட கணக்கை பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப இந்த ஆன்லைன் ஃப்ராடை பத்தி தினம் தினம் நியூஸ்ல அவ்வளோ வருது சார். அதுவும் வந்து அவங்க இழக்கிற அமௌண்ட்னு பாக்குறப்ப பிரமிப்பா இருக்கு.
ஆமா,
கோடிக்கணக்கில் வந்து ஏமாந்து போறாங்க, லட்சக்கணக்கில் ஏமாந்து போறாங்க. இப்ப பாத்தீங்களா சார், இன்னைக்கு வேளச்சேரியில கூட ஒருத்தர் ஏமாந்துருக்காரு.
வேளச்சேரியில ஒருத்தர் ஏமாத்தி இருக்காரு. அரியலூர் இருக்க ஒருத்தரை வந்து Facebook மூலமாக அறிமுகமாகி, எனக்கு இது புரியல, நம்ம நேர தெரிஞ்சவங்கள்ட்டயே ஒரு பத்து ரூபா கொடுக்கறதுக்கு நம்ம அவ்வளவு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இவங்க வந்து அறிமுகமே இல்லாத முகநூல் மூலமாக அறிமுகமான ஒருத்தருக்கு வந்து அவரை நம்பி பத்தொன்பது லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காரு. பங்கு சந்தையில நான் வந்து முதலீடு, ஆன்லைன் ட்ரேட்ல நான் முதலீடு செய்து உங்களுக்கு அதீதமான ஒரு ப்ராஃபிட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னதை நம்பி அனுப்பிச்சிருக்காரு. அது ஃப்ராடுங்கிறது தெரியறதுக்கே இவருக்கு நாளாயிருக்கு. நல்ல வேளைக்கு அதை வந்து யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க வந்து அவர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பட் இதெல்லாம் சாதாரணமானதா இருக்கு. இப்ப இந்த டிஜிட்டல் அரெஸ்ட்ங்கிறதும் வாட்ஸ்அப் குரூப்ல சேருங்க நம்பர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப தமிழ்நாட்டுல சென்னையில பிரபலமா இருக்கக்கூடிய முதலீட்டு ஆலோசகர்கள் அல்லது பங்குச்சந்தையில வணிகம் செய்யக்கூடிய படங்களை இன்ஸ்டாலையும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி போட்டு அவருடைய வாய்ஸ் மாதிரியாவே போடுறாங்க. அவர் பேசுறாரு, எங்கிட்ட வாங்க கவலைப்படாதீங்க நான் பாத்துக்கிறேன், உங்க கஷ்டம்லாம் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்றாரு. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. தெரிந்தவர்களுடைய கவனத்துக்கு அதை நான் எடுத்துக்கிட்டு போனேன். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, நம்ம கவனமா இருக்கணும். நாளைக்கு சிபி வந்து அட்வைஸ் பண்றாருன்னு சொல்லி உங்க படத்தை உங்க வீடியோவை போட்டு உங்க வாய்ஸ்லயே கூட போட போட முடியும் போல இருக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி. ஸோ முதலீட்டாளர்கள் ரொம்ப கவனமா இருக்கணும்.
முதலீட்டாளர்கள் நம்ம கவனமா இருக்கணும் சார். ஆனா வந்து நம்ம இப்படி ஆன்லைன்ல தான் எல்லா நல்ல நிறுவனங்களும் ஆன்லைன்ல தான் வந்து ப்ரொமோஷன்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம நேரடியா பார்த்து ஒன் டு ஒன் பேசி தான் போடணுமா?
ஆமா, ரெண்டு விஷயம். ஒன்று, யாரா இருந்தாலும் நம்ம நேர பார்த்து பேசி பண்றது பெட்டர். எல்லாத்தையுமே ஆன்லைன் மூலமா பண்றது சரியில்லை. அப்ப ஆன்லைன் ஆப்லாம் இருக்குன்னா ரொம்ப கிரெடிபிள் ஆப்ஸ் எல்லாம் இருக்குது, இல்லாமல் இல்லை. பட் நம்ம இதெல்லாம் கேள்விப்படாதது புதுசா இருக்குது. அந்த மாதிரி இப்ப நான் சொன்ன அந்த பிரபலமானவருடைய அந்த ஹேண்டில் போய் பாத்தீங்கன்னா ட்விட்டர்ல இருக்கக்கூடிய ஹேண்டில் வேற, இன்ஸ்டால இருக்கிறது வேற. பட் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸோ அல்லது இந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ் வருது வேற ஒரு பேர்ல வருது. அந்த காலத்துல வந்து இப்ப காட்ரேஜ் அலம்பரான்னா அது ஜிஓ ஆர்டிஆர்இஜின்னு போட்டு ஒன்று வரும். அங்க உள்ளூர்ல தயாரித்து கார்ட்ரேஜ்னு போடுவாங்க. பார்த்தா அதே மாதிரி இருக்கும் நமக்கு. ஏன்னா இதை ஏமாந்து வாங்கினவங்க நிறைய பேர் இருக்காங்க, தெரிஞ்சு வாங்கினவங்களும் சில பேர் இருக்கலாம், விலை கம்மியா இருக்குன்னு. பட் பொது அந்த தெரிஞ்சு வாங்குறவங்க இந்த ரொம்ப அவங்க வந்து போலீஸ்ல எங்கேயும் எதையுமே கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. சில பேர் தெரிஞ்சே கூட இந்த மாதிரி முதலீடு செய்யறாங்க. ஏன்னா ஷார்ட் டேர்ம் தான், நம்ம போட்டு பணத்தை எடுத்துட்டு வந்துருவோம், நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் போட்டு அவருக்கு வந்திருக்குன்னு சொல்றாரு உறுதியா, அப்ப நம்மளும் போட்டு பார்ப்போம் அப்படின்னு.
ம்.
அது என்ன ஆகும்னா மேக்ஸிமம் பீப்புள் உள்ள வந்தோம்னா அவங்க பணத்தை எடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மொபைல் ஆப்பை நம்பி நம்ம போடக்கூடாது. ஆப் அதாவது இந்த மாதிரி டைரக்டா கனெக்ஷன் இல்லாது நம்ம எந்த ஆப் இருந்தாலும் அந்த நிறுவனத்தினுடைய வெப்சைட்டை போய் பார்த்து, செபிய வெப்சைட்ல பார்த்து எல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம முதலீடு செய்யணும். இதெல்லாம் பார்த்தா தானே சார் பண்ண முடியுமான்னா என்னால முடியாதுன்னா பண்ணாதீங்க, அவ்வளவுதான்.
ம். ம்.
நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய பேங்க்ல போய் பிக்சட் டெபாசிட்டா போட்டுட்டு போயிடுறது பெட்டர்.
இப்ப ஷேர் மார்க்கெட் மாதிரியே கிரிப்டோ கரன்சியுமே இந்த மாதிரி நிறைய ஏமாத்துறவங்க வந்துட்டாங்க. bitcoin விலையெல்லாம் கண்ணா பின்னான்னு ஏறிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ரெண்டாயிரம் டாலர் டாலரா சார் ஏறி இருக்கு?
ஆமா, இன்னைக்கு மட்டும் ரெண்டாயிரம் டாலருக்கு மேலே ஏறி இருக்குது. எண்பத்தி ரெண்டாயிரம் டாலருக்கு அருகாமையில் இருக்கு. சென்ற வாரம் பார்த்தோம் எழுபத்தி ஐயாயிரம் டாலத்தை டாலரை தாண்டி இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ ஆல் டைம் ஹை வந்து இப்ப bitcoin வந்திருக்கு.
வா.
இதுல என்னன்னா எப்போதும் இந்த ஃப்ராட்ஸ்டர்ஸ் எப்போ வர்றாங்கன்னா bitcoin ஆ இருக்கட்டும் அல்லது இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டா இருக்கட்டும், எப்பெல்லாம் அது ஒரு புதிய பீக்குக்கு போகுதோ அப்போ வந்து அதுல நம்பி பணத்தை போடுறதுக்கு நிறைய பேர் தயாரா வர்றாங்க. வெட்டில் பூச்சி மாதிரின்னு சொல்றோம் இல்லையா, அந்த லைட்டை பார்த்துட்டு வந்து விழுகிற மாதிரி வர்றாங்க. எப்ப இந்த மேட்டர் வெளியே வருதுன்னா எப்பெல்லாம் அந்த பங்கு சந்தை வீழ்கிறதோ அல்லது bitcoin அடி வாங்குதோ அப்பதான் தெரியும். பணத்தை எடுக்க போவாங்க, எடுக்க முடியாது, அப்பதான் மாட்டி. அது வரைக்கும் தெரியாது. ஏன்னா மொபைல் ஆப்லயோ இமெயிலையோ எஸ்எம்எஸ்லயோ நிறைய ஏதோ பாசிட்டிவாவே ஸ்டோரி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. கேட்டா கொஞ்சம் பணத்தை கொடுத்து நம்மளுக்கு நம்பிக்கை வர வைப்பாங்க. அப்புறம் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற மாதிரி தான்.
மொத்தமா கிடைச்ச உடனே ஏமாத்திட்டு போயிடுவாங்க. bitcoin ஐ பொறுத்த வரைக்கும் வந்து எண்பத்தி ரெண்டாயிரம் டாலருங்கிறது ஒரு ஒரு புதிய உச்சம் தான். அது வந்து இப்ப அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு சூழல்னால அந்த பொலிட்டிக்கல் சிஸ்டம் அதுக்கு வந்து நெகட்டிவா இல்லை, இன்னும் சொல்ல போனா பாசிட்டிவா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சூழல் அங்க அந்த ஈகோ சிஸ்டம் இருக்கிறதுனால அது ஒரு ரேலியா இருக்கு. அதனால என்ன பாதிக்கப்பட்டிருக்குன்னா தங்கம், வெள்ளி, கச்சா எண்ணெய், இந்த மாதிரி ட்ரேடிங் அந்த கமாடிட்டிஸ்ல இருந்து பணம் பெருமளவு ஈவன் பங்குச்சந்தையிலிருந்து ஒரு பகுதி கூட கிரிப்டோ நோக்கி போக துவங்கி இருக்கிறது. அதே மாதிரி அமெரிக்க பங்குச்சந்தையை நோக்கி போக துவங்கி இருக்கு.
இப்போ கமாடிட்டியை பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு என்னங்க சார் நிலவரம்?
கமாடிட்டில வந்து இன்னைக்கு எல்லாமே, அதாவது க்ரூட் ஆயில் அது நெகட்டிவ் தான் இறக்கத்துல, அங்கே எழுபது டாலருக்கு கீழே வந்திருக்குது இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல. இங்கேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை பர்சன்ட் இறங்கி இருக்கு. மீண்டும் ஆறாயிரம் ரூபாய்க்கு கீழே ஐயாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் அப்படின்னு இருக்கு. வெள்ளி மற்றும் தங்கத்தினுடைய விலையும் ஒரு சிறிய இறக்கத்துல தான் இருக்குது. பெரிய மாறுதல்கள் இல்லை வெள்ளி தங்கத்தை பொறுத்த வரைக்கும், பட் சின்ன இறக்கத்துல தான் இருக்கு. நெகட்டிவ் ட்ரெண்ட்ல தான் இருக்குது நம்ம பார்க்க முடிகிறது.
போன மாசம் நம்ம பார்த்தா அந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் நிறைய பேர் பணத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க ஒரு லட்சம் கோடிக்கு மேல அப்படின்னு. ஆனா எஸ்ஐபில நம்ம மக்கள் நிறைய முதலீடு பண்ண- பண்ணியிருக்கிறதா செய்தி நான் படிச்சேன்.
ஆமா
அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆமா ஆமா இன்ஃபேக்ட் அவங்க எடுக்க ஆரம்பிச்சதுனாலதான் டாலருடைய மதிப்பு உயர ஆரம்பிச்சது, ரூபாயினுடைய மதிப்பு குறைந்தது. இன்னும் கூட அது இறங்கல, எண்பத்தி நாலு ரூபாய் நாற்பத்தி மூணு ரூபாய் பைசா அப்படின்னு இருக்கு என்எஸ்சில வந்து டெரிவேட்டிவ்ஸ் கான்ட்ராக்ட்ல பாத்தீங்கன்னா எஸ்ஐபி. ஆனா இவ்வளவு எடுத்தும் வந்து சந்தை வந்து ஆறு ஏழு பர்சன்ட் தான் விழுந்திருக்கு அப்படின்னா அதுக்கு ரொம்ப இதோட அதிகமா விழுந்திருக்கணும், ஆனால் விழல. என்ன காரணம் அப்படின்னா உள்ளூர் முதலீட்டாளர்கள் மிகப்பெரிய அளவுல இந்திய பொருளாதாரத்தின் மீது, இந்திய நிறுவனங்கள் மீது நம்பிக்கை வைத்து முதலீடு செய்வதாகத்தான் தெரிகிறது. எஸ்ஐபி புக் எடுத்துக்கிட்டீங்கன்னா அக்டோபர் மாதம் குறித்த புள்ளி விவரங்களை ஆம்ஃபி இந்தியா வெளியிட்டிருக்காங்க. செப்டம்பர்ல இருபத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி ஒன்பது கோடி இருந்தது, அக்டோபர்ல இருபத்தி ஐயாயிரம் கோடியை தாண்டி இருக்கு. இது வந்து ஆல் டைம் ஹை. இது மட்டுமல்ல, நம்பர் ஆஃப் எஸ்ஐபி அக்கௌண்ட் செப்டம்பர்ல ஒன்பது புள்ளி எட்டு ஏழு கோடி இருந்தது, அக்டோபர்ல பத்து புள்ளி ஒன்று ரெண்டு கோடி, பத்து கோடியை தாண்டி இருக்குது. இதுவும் ஆல் டைம் ஹை, முன் எப்போதும் இல்லாத ஒரு எண்ணிக்கை. அதாவது number of S I P systematic investment plan போடக்கூடியது. ரொம்ப புதுசாக ஆட் ஆயிருக்க எஸ்ஐபி பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சத்துக்கு மேல. எஸ்ஐபி மட்டுமல்ல, ஈக்விட்டி ஃபண்டுக்குள்ள உள்ள வந்திருக்கக்கூடிய இன்ஃப்ளோ ஆல் டைம் ஹை நாற்பத்தி ஓராயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு கோடி. ஸோ இது எல்லா விதத்திலையும் பார்த்தோம்னா உள்ளூர் முதலீட்டாளர்கள் இன்னும் நம்பிக்கை இழக்கல. இன்னும் சொல்ல போனா நம்பிக்கை அதிக மார்க்கெட் இறங்குனா அதை வாங்குவதற்கான வாய்ப்பாக பார்ப்பதாகத்தான் நமக்கு தெரிகிறது. இது ஒரு மொத்தத்தை பார்க்கும்பொழுது ஒரு நல்ல விஷயம். நேரடியாக பங்குகளில் போடாம மியூச்சுவல் ஃபண்ட்ல போடும் பொழுது மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஒரு காலம் தாழ்த்தி அவங்க வாய்ப்பு கிடைக்கும் பொழுது முதலீடு செய்வார்கள் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால அது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.
எஸ்பிஐ சேர்மன் அவருமே நல்லது நடக்கும் மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று பேசியிருக்காரு. அது என்னங்க சார்?
வட்டி விகிதம் வந்து ஓரளவுக்கு ஒரு உச்சத்தை தொட்டு விட்டது. இதுக்கு மேல அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது அல்லது இல்லை, மிக குறைவு. இன்னும் சொல்ல போனா வந்து வரக்கூடிய நாட்கள்ல வட்டி விகிதத்தை மத்திய ரிசர்வ் வங்கி குறைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. குறிப்பாக பிப்ரவரியில ரேட் கட் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம்னு சொல்லியிருக்காரு. எனக்கு என்னன்னா அவர் பிப்ரவரி ஏன் சொல்றாரு, டிசம்பர்லயே அதுக்கு முன்னால வந்து மத்திய ரிசர்வ் வங்கியினுடைய சந்திப்பு இருக்கும், ஏன் அதுல வந்து குறைக்க மாட்டாங்களா என்னன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா இதுல பல விஷயங்கள் இருக்கு. இப்ப இந்த இந்த வாரத்துல எடுத்துக்கிட்டோம்னா வந்து நாளை வந்து கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ்னு சொல்லக்கூடிய சிபிஐ அது வரப்போகுது, நுகர்வோர் விலை குறியீடு. அதே மாதிரி பணவீக்கம் குறித்த இன்னொரு புள்ளி விவரம் வந்து வியாழன் அன்று வருகிறது, மொத்த விலை குறியீடு. அந்த டபிள்யூபிஐ, இந்த ரெண்டு நம்பர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை டிசைட் பண்றதுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த நம்பர்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம நாளையும் வியாழனும் பார்க்கணும். அது மாதிரி import export data, trade balance, current account deficit குறித்த புள்ளி விவரங்களும் வியாழன் அன்று வெளியாக இருக்கிறது. ஸோ இதெல்லாமே வந்து நமக்கு வட்டி விகிதத்தை நிர்ணயிப்பதில் முக்கிய பங்கு பெறும். பார்க்கலாம் பொறுத்திருந்து.
சிறப்புங்க சார், ரொம்ப நன்றி. இன்றைய மார்க்கெட் நிலவரத்தில் ஆரம்பிச்சு bitcoin, online fraud, Swiggy, Zomato, Q two I P O, commodity, S I P, SEBI chairman வரைக்கும் <laughs> குறுகிய நேரத்தில் இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க சார்.
<laughs>
Thank you sir. நாளை சந்திப்போம் சார்.
நன்றி, நாளை சந்திப்போம்.
நன்றி சார்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.